நல்லடியார்களே, மனிதம் காப்போம் என்ற இந்த நிகழ்வில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய தலையங்கம் மதங்களை கடந்த மனிதநேயம். மதங்களை கடந்து மனிதநேயத்தை நேசிப்போம். பொதுவாக இன்று மனிதநேயங்கள் பல விஷயங்களுக்குள்ளே போய் சிக்கிக் கொள்கிறது. மனிதர்களுக்குள்ளே மதங்களை தேடுகிறார்கள், மனிதர்களுக்குள்ளே சாதியை தேடுகிறார்கள், மனிதர்களுக்குள்ளே இனங்களை தேடுகிறார்கள், மனிதர்களுக்குள்ளே மொழியவர்களாக மொழிகளை தேடுகிறார்கள். இப்படி மனிதனை மனிதனாக மட்டும் பார்க்காமல் அவர்களை பல குலத்தார்களாக கோத்திரத்தார்களாக பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக கொண்டே போகிறது. அதிலே குறிப்பாக மதங்களை கடந்த மனிதநேயத்தை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் எத்தனை மதங்கள் தோன்றினாலும் அத்தனை மதங்களுக்கும் இஸ்லாம் ஈடு கொடுத்து பேசக்கூடியது மதங்களை கடந்த இந்த மனிதநேயத்தில் ஆழமாக கருத்து சொல்கிறது இஸ்லாம். சில பேர் இன்று கடவுள்களை மறுக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏன் நீங்கள் கடவுள்களை மறுக்கக்கூடியவர்களாக ஆகி போகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. சொல்கிறார்கள், கடவுளுக்கு படைக்கிறோம் என்று சொல்லி மனிதர்கள் பசித்தவர்களுக்கு கொடுப்பதற்கு மறந்து போய் விடுகிறார்கள். அப்படிப்பட்ட கடவுள்கள் எதற்கு என்று சொல்லி அவர்கள் நிராசையாகி போகிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் இஸ்லாம் எப்படி எடுக்கிறது, இஸ்லாம் என்ன சொல்லி தருகிறது, மதங்களை குறித்துண்டான இஸ்லாமிய சிந்தனை என்ன என்று நாம் பார்த்தால், நீ கடவுள்களுக்கு கொடுப்பது வேறு, பசித்தவனுக்கு கொடுத்தது வேறு என்றே இஸ்லாம் பேசாது. இஸ்லாம் எப்படி பேசுகிறது என்று சொன்னால், நீ பசித்தவர்களுக்கு புசிப்பதற்கு கொடுப்பது என்பது அது கடவுளுக்கு கொடுப்பதற்கு சமம் என்று பேசுகிறது. எளியவர்களுக்கு நீ உதவி செய்வது என்பது அது நீ கடவுளை அங்கு காண்பதற்கு சமம் என்று இஸ்லாம் பேசுகிறது. ஹதீஸில் இப்படியே வரும், நாளை ஒருவன் அல்லாஹ்விடத்திலே போகுவான், அல்லாஹ் அவனை கூப்பிட்டு விசாரணை செய்வான். அப்பொழுது அல்லாஹ் இந்த வார்த்தையெல்லாம் அவனுக்கு சொல்வானாம், நான் உன்னிடத்திலே பசியுடையவனாக வந்தேனே, ஆனால் நீ என்னை கண்டுகொள்ளவில்லையே என்று சொல்வான்.
அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே சொல்வான், யா அல்லாஹ், உலகத்தாருடைய பசியெல்லாம் நீ ஆற்றக்கூடியவன், நீ எப்படி பசியுடையவனாக வருவாய் என்று அவன் கேட்பான். அவனுக்கு அல்லாஹ் திரும்ப சொல்வானான், இல்லை, இன்ன அடியார் உன்னிடத்திலே உணவு கேட்டு வந்தாரே, அவருக்கு நீ உணவு கொடுக்க மறுத்து விட்டாயே, நீ அவர் பசியை ஆற்றிருந்தால் அங்கு என்னை கண்டிருப்பாய் என்று சொல்வான். உன்னிடத்தில் நான் தேவையுடையனாக வந்தேனே, எனது தேவையை நீ பூர்த்தி செல்லவில்லையே என்று சொல்வான். அந்த அடியார் கேட்பார், யா அல்லாஹ், நீ எப்படி தேவையுடையனாக வருவாய்? உலகத்தாருடைய தேவைகளை எல்லாம் நீதானே நிறைவேற்றி செய்கிறவன், நீ எப்படி தேவையுடையனாக வருவாய் என்று அவர் கேட்பார். அல்லாஹ் சொல்வான், இன்ன அடியான் உன்னிடத்திலே வந்தானே, அவனுடைய தேவையை நீ நிறைவேற்றினாயா? அவனுடைய தேவையை நீ நிறைவேற்றிருந்தால் அங்கு நீ என்னை கண்டிருப்பாய். இன்னவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார், அவரை நோய் விசாரிக்க நீ சென்றாயா? நோய் விசாரிக்க சென்றிருந்தால் அங்கு நீ என்னை கண்டிருப்பாய். இப்படி அல்லாஹு தஆலா அந்த அடியாரிடம் பேசுவான். இதனுடைய மொத்த சுருக்கம் ஒன்றுதான், நீ கடவுளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இஸ்லாம் சொல்கிறது, நீ மனிதர்களுக்கு அதை கொடுத்து அழகுவார், நீ படைத்தவனை அங்கு கண்டுகொள்வாய். மனிதர்களுடைய மகிழ்ச்சியிலே படைத்தவனுடைய மகிழ்ச்சி இருக்கிறது என்று இஸ்லாம் பேசுகிறது. இன்று மனிதர்களுக்குள்ளே மதங்களை தேடுகிறோம். மனிதர்களுக்குள்ளே மதங்களை தேட வேண்டாம், மனிதனை மனிதனாக நாம் பார்த்தால் போதுமாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு அருகிலே உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒரு யூதனுடைய பிரேதம் அங்கு கடக்கிறது. கடக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து எழுந்து நிற்கிறார்கள். சகாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ரசூலுல்லாஹ் முஸ்லீம் என்று நினைத்து எழுந்து நிற்கிறார்கள் போலும் என்று சொல்லி சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அது முஸ்லீமுடைய ஜனாசா அல்ல, அது மாற்று மத சகோதரருடைய ஜனாசா என்று ரசூலுல்லாஹ்வுக்கு சஹாபாக்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுவிட்டு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஹதீஸிலே பதிவு, ஒரே ஒரு வார்த்தையை தான் நாயகம் சொன்னார்கள், அலைசத் நஃப்சன், அதுவும் ஒரு உயிர் இல்லையா என்று கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் இங்கு முஸ்லீமா, அவன் கிறிஸ்துவனா, அவன் இஸ்லாம், அவனோட ஹிந்துவா என்றெல்லாம் பேசவில்லை. சொன்ன வார்த்தை தான், அதுவும் ஒரு ஆன்மா தானே. அப்ப இறந்துவிட்ட ஒரு ஆன்மாவுக்கே இந்த அளவுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது இஸ்லாம் என்றால், உயிருடன் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் எப்படி நடக்க வேண்டும், அவரிடம் நாம் எப்படியெல்லாம் அனுசரணையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பொதுவாக இன்று இஸ்லாமியர்களை தவறான சிந்தனையை கொண்டு சித்தரிக்கக்கூடிய கூட்டம் அதிகமாகிவிட்டது. இவ்வளவு நீங்கள் பேசுகிறீர்கள் மதங்களை பற்றியும், மதங்களுக்குள்ளே மனிதத்திற்குள்ளே மதங்களை கொண்டு போகாதீர்கள் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய வழிநடங்களை நீங்கள் பாருங்கள், குர்ஆனை எடுத்து ஹதீஸை எடுத்து எத்தனை போர்களை பற்றி இஸ்லாமியர்கள் பேசுகிறீர்கள்.
உண்மையிலே ஒரு உயிருக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றால் ஏன் இந்த போரெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டது? போர் செய்யாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வேண்டியதுதானே என்றெல்லாம் பல பேர்களுடைய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. முதலில் ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டும். இஸ்லாம் போர்களுக்கு எப்பொழுதும் வரிந்து கொட்டி போனதாக வரலாறு கிடையாது. இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பொய்யாக, புனையாக அதை இன்று சூட்டப்பட்டிருக்கிறது. எப்படி போர் உருவானது இஸ்லாத்திற்குள்ளே என்று சொன்னால், இஸ்லாமியர்களை அழிப்பதற்காக அவர்கள் வருவார்கள். தங்களுடைய உயிரை காத்து கொள்வதற்காக வழி இல்லாமல் இஸ்லாமியர்கள் போர் புரிய வேண்டிய ஒரு சூழலை அங்கு ஏற்படும். உலகத்தினுடைய நீதியும் அதுதானே. யாராவது என்னை வேண்டுமென்றே அடிக்க வருகிறான் என்றால் நான் தடுப்பேன், தடுத்து மீறி என்னை அடித்தான் என்றால் நான் அடிக்காமல் அவன் அடிக்கக்கூடிய அடியை வாங்குவேனா? திருப்பி அடிப்பேனா இல்லையா? அப்பொழுது என்னை கொலை செய்யதான் வருகிறான் என்று தெரிந்தால் நான் பதிலுக்கு முதலில் நான் எகிரி போய் அவனை வெட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் அங்கு உள்ளாக்கப்படுகிறோமா இல்லையா? அப்ப அதைத்தான் இஸ்லாம் கையில் எடுக்கிறது. ஆனால் அதற்கும் கூட எத்தனை நிபந்தனைகள் இஸ்லாம் போடுகிறது தெரியுமா? போர்க்களத்திலே இந்த நிபந்தனைகளாம் எடுத்து போர் புரிவது சாத்தியமா என்று நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய நிபந்தனைகளை எல்லாம் பெருமானார் போர்க்களத்திற்குள்ளே நிபந்தனையாக இடுகிறார்கள். எதிர்த்தரப்புவாதி நம்மை அடிக்க வருகிறான் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தால் என்ன, எதிர்த்து அடிக்குவதுதானே ஒரு போராளிகளுடைய நீதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனால் அந்த இடத்திலே எந்த நிபந்தனைகள் எல்லாம் போடுகிறார்கள் என்றால், போர்க்களத்திலே சிறுவர்கள் வந்தால் சிறுவர்களை எதுவும் செய்யக்கூடாது. போர்க்களத்திற்குள்ளே பெண்கள் வந்தால் பெண்கள் மீது நீங்கள் கை வைக்க கூடாது.
இங்கே வா.
போர்க்களத்திலே வயது முதிர்ந்தவர்களை பார்த்தால் அவர்களை நீங்கள் தாக்கக்கூடாது.
இங்கே.
போர்க்களத்திலே மதபோதகர்கள் வந்தால் அவர்களை நீங்கள் தொடக்கூடாது. போர்க்களம் எதற்காகத்தான்? போர்க்களத்தில் யாரை தான் அடிக்க வேண்டும்? சொல்லுதா சொன்னார்கள், உன்னை அடிக்க வருபவனை நீ எதிர்த்து அடிக்க வேண்டும், அவ்வளவுதான். இவர்களை யாரையும் நீ கை வைப்பதற்கு அனுமதி கிடையாது. இஸ்லாத்தினுடைய வரலாற்று நெடுங்கிலும் எவ்வளவு போர்கள் நடந்திருக்கிறதோ வரலாற்றை எடுத்து படியுங்கள், அத்தனை போர்களும் இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நடந்திருக்கிறது. எந்த போரிலும் இந்த நிபந்தனைகள் மீறியதாக வரலாறு கிடையாது. போராக இருந்தாலும் கூட அங்கேயும் ஒரு உயிருடைய மதிப்பை விளங்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு சொல்லித் தருகிறார்கள்.
எனது கை ஓங்கி இருக்கிறது, எனக்கு ஆள் பலம் இருக்கிறது என்பதற்காக ஒரு நாட்டை போய் போர் செய்து கொஞ்சம் ஆட்களுடைய நாட்டை நாம் அபகரித்துக் கொள்வதற்கு பெயரல்ல இஸ்லாம். எவ்வளவு கை ஓங்கி இருந்தாலும் உன்னை அடிக்க வந்தவனைத்தான் இழுத்து அடிக்க போனது இஸ்லாம். ஒரு கட்டத்திலே சஹாபாக்கள் எல்லாம் காபத்துல்லாவுக்கு பெருமானாருடன் உம்ரா செய்வதற்காக போகிறார்கள். மிக ஆசையுடன் போகிறார்கள். ஆனால் ஒரு கட்டம் வரையும் வந்த அந்த சஹாபாக்களை மக்கத்து காபிர்கள் உம்ரா செய்வதற்கு அனுமதிக்காமல் தடை செய்து விட்டார்கள். தடை செய்த அந்த இடத்திற்கு பேர் ஹுதைபியா என்று சொல்வார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஹுதைபியா உடன்படிக்கை. இஹ்ராம் கட்டிக்கொண்டு உம்ராவுக்காக வேண்டி தயாரான சஹாபாக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தடுத்து விட்டு அவர்கள் சொன்னது என்னவென்றால், நாங்கள் உங்களை உம்ரா செய்ய இந்த வருடம் விடமாட்டோம் என்று சொல்லி வழிமறித்து விட்டார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே அதிலே கோபம் இருந்தது. என்னவென்றால், மக்கத்திலே தடுக்கக்கூடிய அவர்கள் எதிரிகள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்லாமியருடைய கை அங்கு ஓங்கி இருக்கிறது. நினைத்தால் அவர்களை போரிட்டு அவர்களை அழித்து விட்டு நிம்மதியாக உம்ரா செய்து வீட்டுக்கு திரும்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் உடன்படிக்கை செய்து விட்டார்கள் நாயகத்துடன். நீதி அதுதான். உடன்படிக்கைக்காக அவர்கள் போரிடாமல் உடன்படிக்கைக்காக வந்தார்கள் என்றால் உடன்படிக்கைக்காய் கேட்டுவிட்டு கையெழுத்திட வேண்டும். ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்பதுதான் சட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொள்கிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஏன் நாயகம் ஒத்துக்கொள்ள வேண்டும்? அப்போது ஒத்துக்கொண்டால் அவருடைய உடன்படிக்கை அவர்கள் என்னெல்லாம் எழுதியிருப்பார்களோ அத்தனைக்கும் நாம் சம்மதிக்க வேண்டுமே என்ற இந்த செய்தி சஹாபாக்களுக்கு போகிறது. அந்த உடன்படிக்கையும் அவ்வளவு அநீதமாகத்தான் இருக்கவும் செய்தது. என்ன உடன்படிக்கையில் இருந்தது என்று சொன்னால், எழுதியிருந்தார்கள், இப்பொழுது நீங்கள் உம்ராவுக்காக வந்தாலும் கூட உம்ரா செய்ய முடியாது. இந்த வருடத்தில் உங்களால் உம்ரா செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சென்று அடுத்த வருடம் உம்ரா செய்ய வாருங்கள். அடுத்த ஒரு நிபந்தனை, மக்காவிலிருந்து யாராவது இடம்பெயர்ந்து மதினாவுக்கு வந்தார்கள் என்றால் அவர்களை பத்திரமாக நீங்கள் திருப்பி அனுப்பி வேண்டும். அவர்களை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் மதினாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம். இப்படி பலவிதமான சிக்கலான சட்டங்கள் அதிலே எழுதப்பட்டிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் படித்துவிட்டு கையெழுத்து விட்டு விட்டார்கள். சஹாபாக்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாயகமே, என்ன நடக்கிறது? இங்கு நாம் நினைத்திருந்தால் போர் புரிந்திருக்கலாமே, எல்லாம் செய்திருக்கலாமே, இப்பொழுது எதுக்கு ரசூலுல்லாஹ் கையெழுத்திட வேண்டும் என்ற இந்த ஏக்கம் சஹாபாக்கள் மத்தியிலே இருந்தது. ரசூலுல்லாஹ் கையெழுத்து மட்டும் இடவில்லை, சொல்லிவிட்டார்கள். இஹ்ராம் கட்டிய நாயகம் இஹ்ராமை களைய வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டார்கள். அது ஒரு முறைப்படிதான் களைய வேண்டும். ஒரு பிராணியை, ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து விட்டு பின்னால் மொட்டையடித்து இஹ்ராமை களைய வேண்டும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய இந்த சஹாபாக்கள் அந்த விஷயத்தை வாங்குவதற்கு அவருடைய மனம் ஒப்பவில்லை. முதலிலே நாயகம் அதை செய்ய, அதை பார்த்த சஹாபாக்கள் பின்னால் ரசூலுல்லாஹ்வே செய்து விட்டார்கள் என்று பின்னால் அதை அவர்கள் செய்கிறார்கள். எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், ஒரு உயிர் போவதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்திரத்தில் கையெழுத்திட்டு ஹுதைபியா உடன்படிக்கை ஆக்குறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒருவருடைய உயிர் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உயிருடைய விஷயத்திலே எவ்வளவு பேசியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். எந்த மதத்தையும் சாடுவதற்கு இஸ்லாம் எந்த கட்டத்திலும் அனுமதிக்காது. இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய அந்த குர்ஆனில் இடம்பெறக்கூடிய அந்த வார்த்தை சுருக்கமான வார்த்தையாக இருந்தாலும் ஏராளமான கருத்துக்களை கொடுக்கிறது. லக்கும் தீனக்கும் வலியதீன் என்ற அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையினுடைய அர்த்தமே அதுதான். அவரவருடைய வழி அவர்களுக்கு, அவருடைய வணக்க ஸ்தலத்தை நீங்கள் தடுப்பதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவருடைய தெய்வங்களை திட்டுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவர்களுடைய தெய்வங்களை நீங்கள் குறை பேசுவதற்கு இஸ்லாமியனுக்கு அனுமதி கிடையாது. உனக்கு உனது தெய்வம் பெரியது என்று சொன்னால் அவருக்கு அவருடைய தெய்வம் பெரியது என்ற சட்டத்தை இஸ்லாம் குர்ஆனுக்குள்ளே வைத்திருக்கிறது. சரி, ஒரு குடும்பத்திலே ஒருவர் இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டார். ஆனால் அவருடைய தந்தை மாற்று மத சகோதரராக, மாற்று மதத்தை தலைவராகத்தான் இருக்கிறார். அவர் இஸ்லாத்தை வருவதை மறுத்து விடுகிறார் என்றால் முஸ்லீமாக இருக்கக்கூடிய இவர் என்ன செய்ய வேண்டும்? எந்த கட்டத்திலும் இஸ்லாம் சொல்லுகிறது, இஸ்லாத்திற்கு வருவதற்காக அவரை நிர்பந்திக்க கூடாது. குர்ஆனுடைய அத்தியாயத்திலே ஆக சிறந்த வசனம் இது பதிவு. லா இக்ராஹ ஃபித்தீன், எந்த மதத்தவரையும் நீ நிர்பந்தமாக இஸ்லாத்திற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. என்னவெல்லாம் செய்யலாம் என்றால் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கலாம். இஸ்லாம் இதையெல்லாம் வலியுறுத்தி சொல்லுகிறது. நன்னெறி உடைய மார்க்கம் இஸ்லாம், இந்த ஒழுக்கவியல் இஸ்லாத்திலே இருக்கிறது என்று அழைப்பு கொடுப்பதற்குத்தான் உனக்கு அனுமதியை தவிர யாரையும், ஏன் உன்னை பெற்றெடுத்த தந்தை மாற்று மதத்தில் இருந்தாலும் கூட அவரையும் நீ கட்டாயப்படுத்தி இஸ்லாத்திற்குள்ளே அழைக்க முடியாது. உனது பிள்ளை இஸ்லாத்திற்கு வெளியே இருந்தாலும் கூட எனது பிள்ளையின் மீது எனக்கு பெரிய உரிமை இருக்கிறது என்று சொல்லி அதை நீ அந்த பிள்ளையின் அனுமதி இல்லாமல் இஸ்லாத்திற்குள்ளே கொண்டு வர முடியாது. இஸ்லாம் இப்படி மன்னிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு பெண்மணி வருகிறார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டார்கள். வந்தவர்கள் வந்து ரசூலுல்லாஹ்விடம் பார்த்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து விட்டேன், ஆனால் எனது தாய் இன்னும் இஸ்லாத்திற்குள்ளே வரவில்லை. ஆனால் அவர்கள் தூரத்திலிருந்து என்னை பார்ப்பதற்காக தற்போது வந்திருக்கிறார்கள். நான் எனது தாயை போய் பார்க்கவா? அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனுசரணை எல்லாம் நான் செய்யலாமா என்று ஒரு சட்டத்தை முதல் முதலிலே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் கேட்டார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலேயே வெறும் இந்த உலகத்திற்கு மதத்தை பரப்பக்கூடிய மதபோதகராக வந்திருந்தால் நாயகம் இங்கு என்ன சொல்லியிருக்க வேண்டும்? அஸ்மா, இப்பொழுது நீ போக வேண்டாம், உனது தந்தையை நான் பார்ப்பதற்கு வருவதற்கு நான் சம்மதிக்கவில்லை என்று சொல்லி நீ போகாமல் இருந்து விடு. அப்படி போகாமல் இருந்தால் அவர் இஸ்லாத்தில் என்னதான் இருக்கிறது என்று இஸ்லாத்தை புரட்டி படிப்பார், அவர் பின்னால் இஸ்லாத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே கொஞ்ச காலம் உனது தாயை விட்டும் நீ தள்ளியிரு அஸ்மா. ரசூலுல்லாஹால் சொல்ல முடியும். நாயகம் சொல்லியிருந்தால் அதை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அப்படியே கேட்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. பெருமானார் சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான் பதிவாக இருக்கிறது. நாயகம் சொன்னார்கள், அஸ்மா, என்னதான் இருந்தாலும் அவன் உன்னை பெற்றெடுத்த தாய், உன்னை பெற்றெடுத்த தாய், அவளுக்கு செய்ய வேண்டிய நற்கருமங்களை நீங்கள் செய்யுங்கள் அஸ்மா, முழுமையான அனுமதி உங்களுக்கு அதிலே இருக்கிறது அஸ்மா என்று சொல்லி நீங்கள் அவருடன் சேர்ந்து வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பணித்த வரலாறு புத்தகத்திலே நம்மால் காண முடிகிறது. ரசூலுல்லாஹ் மத போதகராக இருந்தால் எப்படி இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் மதத்தை வெறும் பரப்பதற்காக இந்த மண்ணில் வரவில்லை, மனித நேயத்தை வித்திருப்பதற்காக வந்த நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்கிறது என்றால், உனது தாயோ தந்தையோ அவர்கள் வேற்று மதத்திலே இருந்து அவர்கள் கோயிலுக்கு செல்ல வேண்டும், அவர்கள் தங்களுடைய ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், அதற்கு உனது உதவியை நாடினால் அதற்கு நீ உதவியை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் அவரை பணிக்கிறது. மதங்களை கடந்த மனிதநேயத்தை பற்றி பேசுகிறோமே, இதுதான் மதங்களை கடந்த மனிதநேயம். அவருடைய மனிதத்துவத்திற்கு நீ மதிப்பளிக்க வேண்டும். உன்னோட கணப்பில் நீ இஸ்லாத்துக்கு வந்து விட்டேன் என்பதற்காக வேண்டி அவருடைய மதத்தை நீங்கள் இழிவுபடுத்தியோ கேவலப்படுத்தியோ பேசிவிடக் கூடாது. இஸ்லாம் அதை முழுக்க முழுக்க அனுமதிக்கவே அனுமதிக்காது. அப்படிப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். மதங்களை கடந்த மனிதநேயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நமக்கு மத்தியிலே மிக அழகாக எடுத்து வைக்கிறார்கள். எந்த கட்டமானாலும் ஒரு முஸ்லீம் மற்ற மனிதர்களுக்கு மத்தியிலே எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு அழகிய முறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணிலே காட்டி கொடுக்கிறார்கள். இப்படி மதங்களுடைய நன்னடத்தையை பற்றி இஸ்லாம் மிக அழகாக எடுத்து சொல்கிறது. இது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வரலாற்றை போன்று ஒரு யூத பாதிரியார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பதற்காக மதீனாவுக்கு வருகிறார்கள். நஜ்ரான் தேசத்தை சேர்ந்த யூத பாதிரியார்கள் மதீனாவுக்கு வரக்கூடிய அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்றார்கள். பொதுவாகவே நமக்கு தெரியும், மதீனாவிலே ஒவ்வொரு தூணுக்கு பின்னாலும் மிகப்பெரிய வரலாற்று ஒளிந்திருக்கிறது.
சில தூண்கள் இருக்கிறது. அந்த தூண்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வைத்து பேசுவதற்காக என்று தனி தூண்கள் இருக்கும். இதுபோல வெளியூர் வாசிகள் இஸ்லாத்தை தழுவதற்காக, இஸ்லாத்தை பற்றி தெரிவதற்காக வந்தால் அவர்களை அனுசரித்து வைத்து பேசுவதற்காகவே சில தூண்கள் இருக்கும். அதுபோலத்தான் மதினாவிலே ஒரு பிரசித்தி பெற்ற தூண் என்று சொல்வதை விடவும் மேலாக நம்ம எல்லாம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு இடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மா பைன பைத்தி வ மெம்பரி ரவுலத்துன் மின் ரியாலில் ஜினான், என்னுடைய மெம்பருக்கும் எனது வீட்டிற்கும் மத்தியிலே உண்டான அந்த பகுதி சுவனத்தினுடைய பகுதியிலிருந்தும் ஒரு பகுதி, அந்த இடத்திலே தொழுவதற்காக சஹாபாக்கள் முந்தியடித்துக் கொள்வார்கள். காரணம், அந்த இடத்தை அப்படியே சுவனத்திற்கு எடுத்து செல்லப்படும். அங்கு தொழுவது என்பது சுவனத்திலே தொழுவதற்கு சமமான இடம். அதற்கு பக்கத்தில் தான் அந்த தூண் இருக்கிறது. அந்த இடத்தில் தான் கிறிஸ்துவ பாதிரியார்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார வைத்து பேச இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கூட்டி வைத்து அங்கு உட்கார வைத்து பேச ஆரம்பித்தார்கள். பேச்சு நீண்டு போகிறது. கடைசி கட்டமாக அந்த பாதிரியார்கள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொன்னார்கள், இன்னும் இஸ்லாத்திற்குள்ளே வரவில்லை, இஸ்லாம் முழுமையாக புரிய வேண்டியிருக்கிறது. ஆனாலும் அவருடைய அந்த மார்க்கத்தை விட்டு கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை. சொன்னார்கள், எங்களுடைய இறைவனை வணங்கக்கூடிய நேரம் எங்களுக்கு வந்துவிட்டது, நாங்கள் என்ன செய்வது, எங்கு வணங்குவது என்று கேட்டார்கள். மதினா இப்ப பள்ளிவாசல் நமக்கு நன்றாக தெரியும், சாதாரண பள்ளிவாசல்களை போல அல்ல. எல்லாம் அல்லாஹ்வுடைய வணக்கஸ்தலம் என்றாலும் கூட உலகத்தில் ஆக சிறந்த இடம் மக்கா, மக்காவுக்கு அடுத்த இடம் மதினா. அதிலும் மதினாவிலே குறிப்பிட்ட அந்த இடம் என்பது எல்லா இஸ்லாமியர்களும் அடித்து முந்தி கொடுத்து கொண்டு அந்த இடத்தில் கொஞ்ச நேரமாவது உட்கார்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று நினைத்து கொண்ட இடத்திலே சாதாரணமாக மாற்று மதத்தவரை உட்கார வைத்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ரசூலுல்லாஹ் அந்த அவர்கள் கேட்டார்கள், எங்களுக்கு அனுமதி தரீர்களா, நாங்கள் எங்கு தொழு எங்களுடைய வணக்கத்தை செய்வது என்று நாயகத்திடம் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்களே, என்னன்னா இந்த இடத்திலே நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். இதை யாரும் சஹாபாக்களுக்கு இந்த செய்தி தெரியாது, சொல்லிவிட்டு போய்விட்டார்கள் நாயகம். பின்னால் ரசூலுல்லாஹ் வரும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் வீறு கொண்டு அடிப்பதற்காக போனார்கள். ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டு சொன்னார்கள், பிரச்சனை என்பது இடத்திலே கிடையாது, உள்ளத்தில் இருக்கிறது. அவருடைய தெய்வங்களை அவர்களை வணங்குவதற்கு நீங்கள் விட்டுவிடுங்கள், நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று பெருமானார் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஒரு இஸ்லாமிய வணக்கஸ்தலத்துக்குள்ளே மாற்று மதத்தவர் வந்து வணங்குகிறார் என்றால் இது பெருமானாருடைய காலத்திலே நடந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வழிவகுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆமோதித்திருக்கிறார்கள். மதங்களை கடந்த மனிதநேயத்தை பற்றி பேசுகிறோமே, இதற்கு பேர் தான் மதங்களை கடந்த மனிதநேயம்.
எல்லா கட்டத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்று மதத்துடன் எப்படி நடக்க வேண்டும், அவர்களை எப்படி அணுக வேண்டும் என்பதையெல்லாம் மிக அழகாக இந்த சமூகத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பள்ளிவாசலே ஒரு மாற்று மதவர் யூதன் வருகிறான். வந்து பள்ளிவாசலை அசிங்கப்படுத்துவதற்காகவே பள்ளிக்குள்ளேயே வந்து சிறுநீர் கழித்து விடுகிறார். பார்த்து சஹாபாக்களால் பொறுக்க முடியவில்லை. அவன் வந்து செய்த செயலை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உடனே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவனை முன்னோக்கி அடிப்பதற்காக செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதும் சஹாபாக்களை தடுத்து விடுகிறார்கள். தடுத்து விட்டு கொஞ்சம் பொறுங்கள், நான் பேசிக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அவன் முழுமையாக சிறுநீர் கழித்து விட்டு உடன் பெருமானார் அவனை கூப்பிட்டு வைத்து அமர்த்தி பேசியதை பார்த்த சஹாபாக்கள், ஏன் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் கொஞ்சம் அவனை போய் தடுத்திருந்தால் அவன் சிறுநீரை கழிப்பதை நிப்பாட்டிருப்பானே, இவ்வளவு அசுத்தம் ஏற்பட்டிருக்காதே நாயகமே என்று சொல்லும் பொழுது, அசுத்தம் ஏற்பட்டால் அதை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளலாம், ஆனால் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை அவன் நிறுத்தினால்தான் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை அது கெடுத்துவிடும். அவன் இந்த தவறை ஒரு தடவை தான் செய்வான், ஆனால் அவனுடைய உடல் ஆரோக்கியம் என்பது கெட்டு போகக்கூடிய இந்த நிலை எந்த காலத்திலும் வந்துவிடக் கூடாது என்று பெருமானார் பேசுகிறார்கள். உலகத்தின் தலைவர்களில் மிஞ்சி பேசிய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் இதை கேட்டவுடன் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். அவரை கூப்பிட்டு விட்டு நாயகம் அதே வார்த்தையை தான் சொன்னார்கள், உங்களுடைய வணக்கஸ்தலத்தில் வந்து யாராவது இதை செய்தால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? உங்கள் மனம் எப்படி பாவிக்கும்? அதுபோன்றுதானே யாங்களும் எங்களுடைய மனமும் பாதிக்கும் என்பதை பெருமானார் அழகாக எடுத்துச் சொல்லும் போது அதை அவர் அழகாக புரிந்து கொண்டார். பின்னால் இஸ்லாத்திற்குள்ளேயும் அவர் வருகிறார். எனவே மதங்கள் என்ற வகையிலே நாம் பார்க்க போனால் எந்த கட்டத்திலும் மதங்களின் பக்கம் பெருமானார் நின்றதே கிடையாது. பெருமானாருடைய தெளிவான ஒரு வார்த்தை ஹதீசுகளில் பதிவாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் அவன் அநியாயமாக மாற்று மதத்தினுடைய நிலத்தை அபகரித்திருந்தால் நாளை மறுமை நாளிலே மாற்று மதத்தவனுக்கு சார்பாக ஒரு முஸ்லீமுக்கு எதிராக நின்று அல்லாஹ்விடத்திலே நான் வாதாடுவேன், மாற்று மதத்தவனுக்கு அந்த நிலத்தை வாங்கி இந்த முகம்மது கொடுத்தே தீருவேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிக்கிறார்கள். மதங்களை கடந்த மனிதநேயம் பெருமானாருடைய வாழ்க்கைக்குள்ளால் நம்மால் நன்றாக பார்க்க முடிகிறது. வல்ல அல்லாஹு தாலா இதை அனைவரிடமும் போய் சேர்த்து இந்த மதத்தை பரப்பக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.